கொடுக்கணும். அமைச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டீங்களே. சரி, முதல்ல இருக்கான்னு பார்ப்போம் உங்க உடல்ல. சொல்ற வார்த்தைக்குள்ள எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
கவர் அங்கே இருக்கு.
சரி, நல்ல வார்த்தைகள் அமைச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டீங்களே.
கவர் அங்கே இருக்கு. எப்படி
கண்டிப்பா நல்ல வார்த்தைகள் என்னை நம்பி வந்தா கண்டிப்பா வீணாக்க மாட்டேன், கண்டிப்பா அமைச்சு கொடுத்துறேன். சொல்ற வார்த்தை புரியுதுடா? முதல்ல உடலை பார்க்குறேன். சொல்ற வார்த்தை புரியுதா? ரெண்டு பேரும் மண்டிட்டு மண்டிட்டு கனிவாங்க. மண்டிடுங்க முதல்ல.
வை.
பக்கத்துல வாங்க, கொஞ்சம் வாங்க.
அந்த மடியை விரிப்பா அம்மா.
சால் இருக்கா?
இல்லை, அந்த இதை.
தலையை முதல்ல காட்டுறா மகளே. சரி, நல்ல வார்த்தைகிட்ட முதல்ல ரெண்டு பேரும் உடல் குழவி பார்த்தேன்.
இந்த
நல்ல வார்த்தை கவனிக்கணும். முதல்ல உடல் குழவி பார்த்தேன். உன் நரம்புல எதுவும் பாதிப்பு இருக்கா, இல்லை ரத்த அணுக்கள் ஏதாவது கம்மியா இருக்கான்ற பார்த்தேன். நல்லா தாண்டா இருக்கு. நல்ல வார்த்தை. உன்னுடைய உடல் குழவி பார்த்தேன். எது அதாவது கர்ப்பப்பை எதுவும் பாதிப்பா இருக்கா, இல்லை போற பாதையில் எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்லை போற வழியில ஏதாவது அடைப்பு இருக்கா அப்படின்ற பார்த்தேன். இல்லை காலங்களில் எதுவும் பாதிப்பு இருக்கா அப்படின்ற பார்த்தேன். நல்ல வார்த்தை கேட்கணும் நம்மளே. உன் கர்ப்பப்பைக்குள்ள போய் பார்த்தா உன் கர்ப்பப்பை நல்லா தான் இருக்கு. ஆனால் போற வழியில நல்ல வார்த்தை கேட்கணும். அதாவது இந்த நாக்குல சொரச்சொரன்னு இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி வந்து அதாவது அதுக்கு பேர் தான் நீர் கட்டின்னு சொல்லுவாங்க. சொல்ற வார்த்தை காதுல வாங்கணும். சொல்ற வார்த்தை புரியுதா? நல்ல வார்த்தையோட உன் கர்ப்பப்பை ஆனால் நல்லா இருக்கு. இந்த நாக்குல சொரச்சொரன்னு இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் நீர் கட்டின்னு சொல்றாங்க. யாரு? இந்த வைத்தியத்தை பார்க்குறவங்க. சொல்ற வார்த்தை புரியல. ஆனா பயப்பட தேவையில்லை, அதெல்லாம் சரியாயிரும். அதே போல காலங்களில் உனக்கு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. காலங்கள்னா என்னன்னு தெரியுது இல்லையா? நல்ல வார்த்தை. அந்த காலங்களில் பிரச்சனை இருக்கிறதுனால அதாவது அதனால நிலையா நிற்க மாட்டேங்குது. அதை நான் நிப்பாட்டி கொடுத்துறேன், நிறுத்தி கொடுத்துறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன். சரி, என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்றதையும் பார்த்தேன். அதாவது ரெண்டு வாரிசுமே தென்படுது. சொல்ற வார்த்தைக்குள்ள முதல்ல நான் எதை கொடுக்க, நல்லா வார்த்தை கேட்டும். ரெண்டுமே தென்படுதுன்னு சொல்லிட்டேன். ஆணுமே தென்படுது, பெண்ணுமே தென்படுது. முதல்ல நான் எதை கொடுக்க, நல்ல வார்த்தை. முதல்ல பெண் வாரிசே கொடுத்துறேன். சொல்ற வார்த்தை புரியுதாடா? நல்ல வார்த்தை. ஏன்னா எனக்கு முதல்ல தென்படுறதே பெண்ணு தான் தென்பட்டுச்சு. அதனாலதான் நல்ல வார்த்தை கேட்டணும். அதாவது உன் மனசுக்குள்ளேயும் ஓடுறதும் அதுதான். சொல்ற வார்த்தை புரியல? ஆனா நல்லா வார்த்தை கேட்டணும். கண்டிப்பா நான் அதவே அமைச்சு கொடுக்குறேன், ஒன்றும் பயப்பட வேணாம். அதுக்கப்புறம் ஒரு ஆண் வாரிசும் உடனே கொடுத்துட்றேன். சொல்ற வார்த்தை புரியுதுலடா? சரியா? சரி, நல்லா வார்த்தை கேட்டணும். கண்டிப்பா அதே போல உடலையும் சரி பண்ணி கொடுத்து நுப்பாட்டி கொடுத்துறேன். அதே போல உங்களுக்குள்ள ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுத்துறேன். அதே போல இனிமேல் எந்த பிரிவினையும் வராது, எந்த பிரச்சனையும் வராது. முதல்ல சொல்ற வார்த்தை புரியல? அதே போல உங்களை முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன். உங்க தெய்வம் கூட இருக்கிறத பார்த்தா அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா நம்மளே ஏறெடுத்து முழுசா கை பிடிச்சி தூக்கிட்டு போக மாட்டேங்குது. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. பயப்பட வேணாம். இதை மடியில வாங்கிக்கடா மகளே.
இந்த நல்லா விரிச்சு தூக்கி அகலமாக விரிச்சு.
சும்மா சும்மா தூக்கி பிடிப்பா, கீழே விழுவாம.
பெண் வாரிசு இருக்குடா மகளே. சொல்ற வார்த்தை புரியுதா? சரி, பெண் வாரிசு பிறந்ததுக்கப்புறம் இந்த அப்பனுக்கு என்ன செய்வீங்க? இந்த அப்பனுக்கு என்ன செய்வீங்க? எந்திரிச்சுக்க, எந்திரிங்கடா, எந்திரிச்சுக்க. இதோட விரலி மஞ்சள் எடுத்துக்க. விரலி மஞ்சள் ரெண்டு எடுத்துக்க, அரைச்சிக்க. பச்சளை கொடுத்துருக்க, அரைச்சிக்க. கனியில் இருக்க சாறு எடுத்துக்க, கொடுத்துக்க, விபூதி எடுத்துக்க. 7 நாளைக்கு வெறும் வயிற்றுல பயன்படுத்துங்க. ரெண்டு பேருமே குடிக்கணும் காலையில் எந்திரிச்ச உடனே. மறந்துடக்கூடாதா? மறந்துடக்கூடாது. இந்த இதை பிடி. இதை நல்லா வார்த்தைகள் சாப்பிடல குடிக்கிறதுலேயே அடி வயிற்றுல தடவிக்க. கரெக்டாக 5 பங்கு அறுத்து வச்சுக்க. சாப்பிட பயன்படுத்து, குடிக்க பயன்படுத்து, அடி வயிற்றுல தடவிக்க. மறந்துடக்கூடாது மகளே. நீ இதை பிடி. இதை நல்ல வார்த்தைகள் வருமானத்துக்காக வச்சுக்க. முன்னேற்றம் ஏற்படுத்தி கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வரத்துறேன். முக்கியமாக நல்ல வார்த்தைகள் உன் கூட நானும் நிற்கிறேன், உன் தெய்வத்தோடு நிற்கிறேன். அதே போல் நல்ல வார்த்தைக்கு வாரிசு கொடுக்குறேன்னு சொன்னேன். எனக்கு என்ன செய்யறீங்கன்னு நான் கேட்டேன்டா.
நல்லா வார்த்தை கேட்டணும். நான் சொல்றதை நீங்க செய்யுங்க. சொல்ற வார்த்தை புரியுதுல? நல்லா வார்த்தை கேட்டணும். அதாவது வர்ற மக்களுக்கு இங்க அன்னதானம் போடுங்க. அதே போல நல்லா வார்த்தை கேட்டணும். உன் பிள்ளை என்ன எடை பிறக்குதோ, சொல்ற வார்த்தை புரியல, அந்த எடைக்கிட எனக்கு காணிக்கை கொடுக்கணும், எனக்கு ஒரு காப்பு அடிச்சு போட்டுரும். சொல்ற வார்த்தை புரியுதாடா? அதே போல நல்ல வார்த்தை கேட்டணும். இங்க வந்து உன் பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கிடா வெட்டி அன்னதானம் போடணும். சொல்ற வார்த்தை புரியுதுல? அதே போல நல்ல வார்த்தை கேட்டணும், எனக்கு காப்படிச்சு போட்டுறணும். முக்கியமா நல்லா வார்த்தை எடைக்கிட எனக்கு காணிக்கை கொடுக்கணும். சொல்ற வார்த்தை புரியல? செய்வீங்களா? மறந்துட மாட்டீங்களே? சரி, எவ்வளவு நாள்னு சொல்லிடுறேன். சொல்ற வார்த்தை புரியல? மிஞ்சி போனா 2.5 மாசத்துக்குள்ள உறுதியாகி கொடுக்குறேன். மறந்துட மாட்டீங்களே? மறந்துட மாட்டீங்களே? நீங்க தொடர்ச்சியா இருந்துக்கங்க. இந்தா, கவலைப்படா போ. போயிட்டு வாங்கடா, போயிட்டு.